அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆய்போவான் வணக்கம், குட் ஈவினிங். அன்புக்குரிய சகோதரிகளே, அண்மையில் எமது நாட்டில் அஹ், புதிய அரசாங்கத்தில் புதிய அமைச்சு மாற்றங்கள் ஏற்பட்டன. அதில் மாத்தறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்க்கம் இல்யாஸ் அவர்களுக்கு மின்சக்தி அஹ், பிரதி அமைச்சு பதவியும், கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஷேக் முனீர் முலஃபர் நலீமி அவர்களுக்கு அஹ், முஸ்லிம் சமய பிரதி அமைச்சு பதவியும் வழங்கப்பட்டது. உண்மையில் அந்த அமைச்சு பதவி கொடுப்பதற்கு தகுதியானவர்தான் அவர். காரணம், அவர் நன்றாக இஸ்லாத்தை கற்றறிந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், well known scholar in Islamic field. அதற்கு பலத்த எதிர்ப்பு தெரிவித்து காரசாரமாக ஒரு மதத் தலைவர் பேசியிருக்கின்றார். அவருக்கு அந்த அமைச்சு கொடுக்கப்படக்கூடாது, ஆஹ், அவருக்கு கொடு கொடுத்திருப்பது மிகவும் ஆபத்தானது என்று மிகவும் காரசாரமாக பேசிய சம்பவத்தை நாங்கள் மீடியாக்களின் மூலமாக பார்த்தோம். உண்மையில் மதத் தலைவர்கள் என்பது யார்? குடும்பங்கள், சமூகங்களுக்கு மத்தியில் ஏதாவது பிரச்சினைகள், பிணக்குகள் ஏற்பட்டால் அதனை சுமூகமாக தீர்த்து வைக்கக்கூடியவர்கள்தான் ஆஹ், மதத் தலைவர்கள். அவரவர் சார்ந்த சமூகத்திற்கு சீரான பாதைகளை, நல்ல விழுமியங்களை சொல்லிக் கொடுப்பவர்கள்தான் மதத் தலைவர்கள். பட் ஆனால் அதனை மறந்து ஒரு சில மத தலைவர்கள் எப்போது பார்த்தாலும் இனவாதத்தையும் மதவாதத்தையும் சமூகங்களுக்கு மத்தியில் ஆஹ், உண்டாக்கி வயிற்று பிழை பிளப்பு நடத்தி கொண்டிருப்பதை நாங்கள் அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய நாடு இலங்கை பல்லின சமூகம் வாழக்கூடிய ஒரு நாடு. அன்று தொட்டு இன்று வரை ஒரே சகோதர வாஞ்சையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். If a country wants to become a developed country, there should be uh, no racism or reg- regionalism in that country. Someone is spreading racism and regionalism in our country from beginning to till today. எந்த நாடு இனவாதம் மதவாதம் பேசிக்கொண்டிருக்குமோ அந்த நாடு ஒருபோதும் முன்னேற்ற பாதையை அடைய மாட்டாது.
உதாரணம், நான் வேலை செய் வேலை நிமித்தமாக இருக்கும் நாடு எல்லா இன மக்களும் வாழும் ஒரு அழகிய நாடு. இங்கே மலாய் இனத்தவர்கள், அதே போன்று இந்திய முஸ்லீம் தமிழர்கள், அதே போன்று சீன இனத்தவர்கள், அதே போன்று மதங்களை எடுத்துக்கொண்டால் இஸ்லாமிய மதத்தவர்கள், இந்து மதத்தவர்கள், கிறிஸ்தியானி மதத்தவர்கள், அதே போன்று சீன சீன மதத்தைச் சேர்ந்த மதத்தவர்கள், இப்படியான பல மதத்தை பல இனத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டிலே வாழக்கூடிய எல்லா மக்களும் ஒரே இனத்தவர்கள் போன்று, ஒரே நாட்டைச் சேர்ந்தவர்கள் போன்று எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அழகான முறையில் வாழ்ந்து கொண்டிருப்பதை எங்களுடைய கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மத அதாவது எந்த எந்த நாட்டில் இனவாதம் மதவாதம் இருக்குமோ அந்த நாடு ஒருபோதுமே முன்னேற்ற பாதையை அடைய மாட்டா மாட்டாது. ආදරණීය මගේ ආදර ජනතාවනි, ළඟදී අපේ නවක ආණ්ඩුවේ ඇමතිකම් සමහරු මන්ත්‍රීවරුන්ට දුන්න බව අපි ඔබ දන්නවා. ඒ ඇමති ධුරයෙන් නියෝජ්‍ය අමාත්‍යවරයා ලෙස මුනීර් මුලෆර් පාර්ලිමේන්තු මන්ත්‍රී මුනීර් මුලෆර් මැතිතුමා මැතිතුමාව ආගමික කටයුතු අමාත්‍ය ධුරයට පත් කෙරුණා. ඒකට අපේ එක්තරා ආගමික නායක නොතිබුණු දේවල් කිය කියා විමෝචනය කරා. ඒ වගේ කතාවල් එච්චර දුරට හොඳ දෙයක් නෑ. ආගමික නායකයා කියන්නේ සමාජය තුළ වෛරය, ක්‍රෝධය, ජාතිවාදය, වර්ගවාදය, කුලමල භේදය ඇති කරන පිරිසක් නොවේ. ඒ සමාජය හොඳම ලස්සන සමාජයක් උදා කරන්න උත්සාහයක් දෙන්න පිරිස තමා ආගමික නායකයෙක් කියන්නේ. මං වැඩ කරන රටේ විවිධ ආගමික කටයුතු කරන මිනිස් කොට්ටාස කොට්ටාසයක් ඉන්න ඉන්න බව ඔබලා මට වඩා දන්නවා. මුස්ලිම් අය, චීන අය, දමිළ අය, බුද්ධාගම අය, ක්‍රිස්තියානි අය හැමෝම මේ රටේ එකමුතුවෙන් ලස්සනට ජීවත් වෙනවා. ඒ නිසා තමා මේ රට දියුණු වෙලා තියෙනවා. එදා සිට අද දක්වා අපේ රට තුලින් වර්ගවාදය, ජාතිවාදය, ආගම්වාදය, කුලමල භේදය ඕනතරම් ඇති වුණා. ඒක අපේ සමාජය තුලින් තුරන් කරන්න ඕනයි. දිගන දිගන ප්‍රශ්නේ අලුත්ගම ගැටුමේ කුලියාපිටිය හෙට්ටිපොළ ගැටුමේදී මොනවද ප්‍රයෝජනය වුණේ? මිනිස් ජීවිතයක් අහිමි වුණා. ඒ නිසා මේ වගේ කොන්දරාතු කොන්දරාතු කරුවන්ගේ කොන්දරාතු වලට අහු වෙන්න එපා. ලෝකය කොහොවත් වඳ කොතු, වඳ යට ඇඳුම්, වඳ දොස්තරවරයා මේ වගේ ප්‍රශ්න ඇති ඇති වෙලා නෑ. නමුත් අපේ ලස්සන රටේ ඒ වගේ දේවල් වෙලා ඒකත් ගොඩක් අය විශ්වාස කරලා සුළු ජාතිකයා වෙන අපිට හිරිහැර කරපු එක ඔබලාට මතක කියලා මතකයි කියලා මං හිතනවා. ඒ නිසා මගේ ආදරණීය සහෝදරවරුනි, ඉන් පසුව හරි මේ වගේ කොන්දරාතු වලට කොන්දරාතුකාරයන්ගේ කතාවට අහු වෙන්න එපා කියමින් මං කතාව නිහ මං කතාවෙන් නිහඬ වෙනවා කියලා ඉවර කරනවා. ස්තුතියි.